இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா நம்மகிட்ட நானூத்தி ஐம்பது ரூபா தான். ஜம்முன்னு இருக்கும். நீங்க பாருங்க, தங்கறத தங்கறத தங்கற குதிச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறேன். குஷனோட சேர்த்துங்க, ரெண்டு மாசம் ஆஃபருங்க. நம்ம ஃபோம் குஷனே வைக்கிற கடை கடையில யாருமே வேண்டாம். நம்மளுக்கு நம்ம கஸ்டமர் கொடுக்குற பொருள் வந்து நல்லா இருக்கணும். One two three four five six seven எப்படி ஏழு ஏழு ரெண்டு மாசம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் கொடுக்கும். சொகுசா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இந்த வீடியோல காட்டுற எல்லா பொருளுமே இந்த ரெண்டு மாசம் ஆஃபர் மட்டும் தான். ஃபுல்லா ஃபைவ் சீட்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா தான். நீ வந்தா கண்டிப்பா நம்ம கடையில வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போகணும்ல. ஐயா எனக்கு இந்த கலர் பிடிக்கலன்னு மன வருத்தம் இல்லாம சந்தோஷமா சிரிச்சு வாங்கிட்டு போகணுமா இல்லையா? வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா நாங்க ராயல் ஃபர்னிச்சர்ல கொடுக்குறோம். வந்து தலப்பா கட்டி பீரோ எந்த கடையிலுமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. நீ வேணா செக் பண்ணிட்டு வாங்க. நீ ரேட்டு விசாரிச்சுட்டே வந்து நம்ம கடையில வாங்க வரலாம். நாட்டு தேக்கல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உடச்சி பண்ற ரேட்டை. கல்யாண சர்வீஸ் ரெண்டு ஆஃபர் போட்டிருக்கோம். ரெண்டே ரெண்டு மாசம் தான் ஆஃபர். எல்லாமே உடச்சி பண்றோம். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்கு. யூடியூப் பேர் சொல்லிட்டு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு ஜனவரி டூ மந்த் ஆஃபர் அடிச்சு ரேட்டை உடச்சி கொடுக்குறோம். ஜனவரி ரெண்டு மாசம் ஆஃபர். இந்த ஆஃபரை விட்டுறாதீங்க. ஓடேங்க ஓடேங்க சீக்கிரம் வாங்க. ரெண்டு மாசம் ஆஃபர், ரெண்டு மாசம் ஆஃபர், ரெண்டு மாசம் ஆஃபர்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபர்னிச்சரா இருக்கட்டும், நல்ல குவாலிட்டியான ஃபர்னிச்சரா இருக்கட்டும், நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்கிற ராயல் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ் ரெண்டுமே வந்து இந்த ஷாப்ல வந்து நீங்க வாங்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம காட்டியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எக்கச்சக்கமான ஆஃபர். ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காம்போவுமே வச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருளை ஒன்றா சேர்த்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் காம்போ ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் காம்போ இருக்கு. அது என்ன காம்போ, அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வருது அப்படின்றதையும் வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். ஷாப்பில் என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம். நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம்.
ஓகே, ஆமாம்,
இது புதுசாக நம்ம ஒரு கடையில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். சிங்கப்பெருமாள் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. தாம்பரத்துக்கு முந்தின ஸ்டாப் பரனூர், அதுக்கு முந்தின ஸ்டாப் சிங்கப்பெருமாள் கோயில். சிங்கப்பெருமாள் கோயிலில் மெயினில் தான், செங்கல்பட்டு போகிற வழியில மெயினில் தான் இருக்குது, ஹைவேல தான் இருக்குது.
அந்த ஹைவேல தான் இருக்குது. ஓகே ஓகே, சத்யா ஷோரூம் பக்கத்தில்.
பக்கத்தில் சத்யா ஸ்டோர் ரூம் இருக்குது. ஸ்டோர் ரூம் பக்கத்தில் நம்ம கடை, வேற நீ எங்கேயுமே போக வேண்டாம்.
ஓகே.
நம்ம கடையில் வந்து ஃபர்னிச்சர் அண்ட் ஹோம் அப்ளையன்ஸ் ரெண்டுமே இருக்கு.
ம்
அதே மாதிரி ஃபர்னிச்சர் தேவையான அனைத்து பொருளும் நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கு. பிளாஸ்டிக் சேர்ல இருந்து வாளி, பக்கெட்டு, பீரோ, குஷன் சோஃபா பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நம்ம இப்போ சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு இப்போ டைம் போதாது.
ம் ம்
நம்ம ஒவ்வொரு பொருளாக விளக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யும் புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்திருக்குல்ல, அதனால இப்போ ஒரு ரெண்டு ஆஃபர் போட்டிருக்கோம். ஜனவரி அண்ட் பிப்ரவரி ரெண்டு மாசத்துக்கு ஒரு ரெண்டு ஆஃபர், கல்யாண சர்வீஸ் ரெண்டு ஆஃபர் போட்டிருக்கோம். முப்பத்தி மூணாயிரம் ஒன்று போட்டிருக்கோம். நீங்க வெளியே வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் வரும். நாங்க அந்த அது ஐம்பதாயிரம் வாங்குற பொருளை வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது எத்தனை பொருள் இருக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சு பொருள் இருக்கும். வெளியே வாங்கினீங்கன்னா ஐம்பதாயிரம் கண்டிப்பா வந்துடும். அப்புறம் இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பொருள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய். அது நீங்க வெளியே வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும்.
ம்
எல்லாம் எல்லாமே நல்லா கம்பைன் ஐட்டம் தான், பெரிய பெரிய பொருள் தான், வூட் ஐட்டம் தான் எல்லாமே. தொண்ணூத்தி எட்டாயிரம் கொடுக்கும். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு பொருள் இருக்கு. அதே நான் ஒவ்வொரு பொருளும் எப்படின்னு விளக்குவேன். இந்த ரெண்டே ரெண்டு மாசம் தான் ஆஃபர்.
ம்
ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாசம் ஆஃபர் தான். அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அது கிடையாது கிடைக்காது.
கிடைக்காது.
அது மாதிரி ரேட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே உடைச்சு பண்றோம். நம்ம பீரோ செய்யறோம், சோபா, கட்லு இது எல்லாமே நாங்க செய்யறோம், ஓன் ப்ராடக்ட். அதனால பொருளை வந்து ரேட் வந்து உடைச்சு பண்றோம். நாங்க ரேட்டை கூட்டி போடலாம் குறைக்கல, நாங்க ரேட்டை வந்து இவ்வளவு கூட்டி போடலாம் குறைக்கல. நம்ம ஆஃபர் படி எப்படி போட்டுருமோன்னு நினைச்சலாம். ஒவ்வொரு பொருளா கண்டிப்பா பார்க்கலாம். எல்லா பொருளும் இருக்கு. அது மாதிரி எலக்ட்ரிக் ஐட்டம் ஃபேன் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, மிக்ஸி இருக்கு, நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்கு. அந்த ஆஃபர்ல எல்லாமே வந்துரும். ஒரு வீட்டுக்கு நீங்க கல்யாணத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஜாமான் வாங்க வந்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பா எல்லா பொருளும் இருக்கும். நம்ம வரிசையா பார்ப்போம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் தான். இருபத்தி அஞ்சு பொருள் இருக்கு. இந்த பொருளை நீங்க வெளியே போய் வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க. நாங்க வந்து ரெண்டு மாசம் மட்டும் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த நியூ இயருக்கு ஜனவரி அண்ட் பிப்ரவரி ரெண்டு மாசம் தான். அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்காது. யூடியூப் பார்த்துட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலாக ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு பொருளும் என்னென்ன பொருளும் கண்டிப்பா உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ. இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா உள்ளே ஓப்பன் இருக்கு. இதுக்குள்ள சேஃப்டி லாக்கர் இருக்கு. உள்ள இதுக்குள்ள நீங்க கோல்டு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்புறம் கீழே வந்து ஃபைல் வச்சுக்கலாம், இல்ல டாக்குமெண்ட் வச்சுக்கலாம், மெயின் ஃபைல் வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு, இதுல ஹேங்கர் மாடல் நாலு அஞ்சு வச்சுக்கலாம். கலரும் நல்ல அழகான ப்ளூ கலர். இதுல வேற கலர், எனக்கு இந்த கலர் வேண்டாம் வேற கலர்னாலும் வேற கலர் பண்ணி தரலாம். லாக்கெல்லாம் நல்லா சேஃப்டி லாக்கர் இருக்கும், எந்த லாக்குமே டேமேஜ் ஆகாது, நல்லா இருக்கும். இப்போ நம்ம கிளாஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வெறும் பீரோல எனக்கு இந்த கிளாஸ் வேண்டாம், இந்த பீரோ மட்டும் போதும்னா அப்படின்னு கொடுக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேவை. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகா கிளாஸ் வச்சிருக்கு பாருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கலர் தான் ஒயிட். இதுல சீட்டிங்ஸ் இருக்கு பாருங்க. இதுல அழகா நம்ம உட்காந்துக்கலாம், இப்படி திரும்பிக்கலாம் பாருங்க. இதுல கீ கொடுத்துருக்காங்க, ட்ரா இருக்கு. இல்ல எல்லா பொருளும் வச்சுக்கலாம். லேடிஸ் தேவையான பொருள், ஜென்ஸ் எல்லா பொருளும் வச்சு பயன்படுத்திக்கிட்டு அழகா சேஃப்டியா உள்ள பூட்டி வச்சுக்கலாம். அப்படி அழகான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ஸ்டூல். இந்த ஸ்டூல் நம்மளுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா தேவை. இப்போ ஒரு லைட் மாட்டணும், டக்குன்னு வேற ஏதாவது எடுத்து பக்கத்துல போறோம் அப்படின்னா கண்டிப்பா ஸ்டூல் தேவை. அதனால அந்த ஸ்டூல் ஒன்று கொடுக்குறோம். ரெண்டு பிளாஸ்டிக் சேர். இந்த பிளாஸ்டிக் சேர் நல்லா திக்னஸா இருக்கும், நல்லா இருக்கும். ஒன்னு கொடுத்தா நல்லா இருக்கிறதுனால ரெண்டு பிளாஸ்டிக் கொடுக்குறோம், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஃபைவ் சீட் ஸ்டீல் சோஃபா. அங்க பாருங்க, இது வந்து குஷன் பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். சில பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சா இருக்கும். இது அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா த்ரீ சீட் பிளஸ் ரெண்டு சேர் கொடுக்குறோம். மொத்தம் அஞ்சு சீட்டா கொடுக்குறோம். நல்லா உட்காந்து பாத்தீங்கன்னா நல்லா சொகுசா ஜம்முன்னு இருக்கும். இதுல நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் பாருங்க. இல்ல வாளி, இது முறம் இருக்கு. நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா இருக்கணும் முறம் தேவை. முறம் இருக்கு, ஒரு வாளி இருக்கு, ஒரு சக்கு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மனை, நம்ம உட்காரணும்ல, வயசான ஆட்கள்லாம் உட்காந்து வேலை செய்வாங்க, அதுக்கு ஒரு மனை இருக்கு. பிளாஸ்டிக் பாய் சைஸ் பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு, ரெண்டு பேர் தாராளம் படுத்துக்கலாம். எனக்கு பிளாஸ்டிக் பாய் வேண்டாம், எந்த பாய் தான் வேணும்னா அந்த பாய் எடுத்துக்கலாம். அது ரெண்டு பாய் கொடுக்குறோம். இந்த இருக்கு, அது ரெண்டு பாய் தான் இருக்கு. இதுல ரெண்டு பாய் இருக்குல்ல, ஒரு பாய் கிடையாது, ரெண்டு பாய் இருக்கு. இதுல பெரிய பாயா ரெண்டு பாய் கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோல காமிச்சிடுறேன். சின்ன பாய் நினைச்சிட கூடாது, ரெண்டு பாய். சைஸ் பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு, பெருசா இருக்கும், நல்லா கனமா இருக்கும், பெருசா இருக்கும், நல்லா பெரிய பாய். ரெண்டு பாய் கொடுக்குறாங்க. இது பீரோ கொடுத்தா கண்டிப்பா பீரோ ஸ்டாண்ட் கண்டிப்பா வேணும். அதனால பீரோ ஸ்டாண்ட் ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் தண்ணீர் சக்கு வீட்டுல கண்டிப்பா நமக்கு தேவைப்படும் தண்ணீர் சக்கு. அப்புறம் முகம் பார்க்குற கண்ணாடி, நம்ம வீட்டுல வந்து சின்னதெல்லாம் பயன்படுத்தலாம், முகம் கண்ணாடி கொடுக்குறோம். அப்புறம் அயன் பாக்ஸ், சௌபாக்கிய கம்பெனி, லோக்கல் கிடையாது, நல்லா பாத்துருங்க. சௌபாக்கிய கம்பெனி கொடுத்த ஒரு அயன் பாக்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் பில்லோ கவர், தலையணை கவர், ரெண்டு கவர், நல்லா கயிறு வச்சு கட்டுற மாதிரி நல்லா திக்னஸ் உள்ள குவாலிட்டி உள்ள ரெண்டு கவர் கொடுக்குறோம். ஒரு டஸ்ட்பின் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா தேவைப்படும், டஸ்ட்பின் கொடுக்குறோம். அப்புறம் கொடை, இந்த மழை காலத்துக்கு கண்டிப்பா கொடை தேவை. அதனால கண்டிப்பா இங்க பாருங்க, நல்ல கொடை, அழகா ஒர்க்கான கொடை தான், நல்ல அழகான கொடை மாடல். இதெல்லாம் அழகா ஸ்டெடியா ஜம்முன்னு இருக்கு. இந்த குடமும் நாங்க என்ன செய்றோம், கண்டிப்பா உங்களுக்கு கொடை கொடுக்குறோம். அப்புறம் பெட்ஷீட், குளிருக்கு ஏற்ற பொறுத்துற மாதிரி நல்லா காட்டன் பெட்ஷீட். இந்த காட்டன் பெட்ஷீட் நல்லா பெரிய பெட்ஷீட்டா நல்லா அழகா ஒன்று பெட்ஷீட் ஒன்று கொடுக்குறோம். என்ன விரிச்சு காமிக்க காமிக்கலாங்க பாருங்க, பெரிய பெட்ஷீட் ஒரு ஆள் நல்லா அழகா போத்திக்கலாம், சூப்பரா போத்திக்கலாம். பெட்ஷீட் கொடுக்குறோம். அப்புறம் கொசு வலை, பெட்ஷீட் மட்டும் கொடுத்தா போதுமா, கொசு கடிச்சுன்னா என்ன பண்ணு கேட்பீங்கல்ல, அதனால கொசுல கொடுத்துருக்கோம். கொசுல என்ன பெரிய கொசுவலை நல்லா பெருசாக இருக்கும். கொசுல நல்லா பெரிய கொசுல கொடுத்துருக்கும். இல்லை ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணல பெருசாக இருக்கும். நல்லா நாலு பக்கம் போடினா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு சைஸ். இது ஆறுக்கு நாலு ஆறுக்கு அஞ்சு உண்டு. கொசுல கொடுக்குறோம். ஹிட்டில் மழை காலத்தில் தண்ணி கண்ணி தேவைப்படும், சுத்தி தேவைப்படும்ல, அதுக்கு ஹிட்டில் ஹிட்டில் பக்கம் கொடுக்குறோம். இது சௌபாக்கிய கம்பெனி தான், லோக்கல் கிடையாது, சௌபாக்கியா. பிபிஎல் சீலிங் ஃபேன் கொடுக்குறோம். பிபிஎல் சீலிங் ஃபேன் கொடுக்குறோம். அப்புறம் ரெண்டு பில்லோ, my pillow ரெண்டு பில்லோ கொடுக்குறோம். காட்டன் பில்லோ நல்லா சொகுசாக இருக்கும், புஷ் புஷ்ஷு தான் இருக்கும். படுத்தாலாம் கல்லு மயிலாம் இருக்காது, நல்லா புஷ் ஜம்முன்னு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்லு, இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே காலுக்கு நாலு, உயரம் வந்து ஆறே கால், அகலம் வந்து நாலு. நல்லா இது வந்து பிளாக் கலர்ல அடிச்சிருக்கு. இதுல எல்லோ கலர் கொடுக்கலாம், கலர் மாத்தி கொடுக்கலாம். பெட் வந்து ரெஸ்டோல் கம்பெனி. இந்த பெட் வந்து காயர் ஃபோம் பெட். இந்த இருபத்தஞ்சு பொருளும் நாங்க வெறும் முப்பத்தி மூணாயிரம் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மாசம் தான், ஜனவரி பிப்ரவரி தான். மார்ச்ல வந்தா கிடைக்காது. முதல் ஒரு ஆஃபர் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பொருள் இருக்கு. இந்த பொருளை நீங்க வேற கடையிலயோ வேற ஊர்லயோ வாங்குனீங்கன்னா குறைஞ்சது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். நாங்க என்ன பண்றோம்னா வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் கொடுக்குறோம். என்ன பொருள்னு தெளிவாக உங்களுக்கு விளக்குறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முதல்ல பூஜை ரூம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு. இது ஓப்பன் பண்ணி காமிக்க பாருங்க. இதா இருக்கா மேல பாருங்க, இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்போ நம்மளுக்கு வந்து உள்ள வந்து ஒரு போட்டோ பெருசா வைக்கணும் அப்படின்னா இதை வெளியே எடுக்கணும், எடுத்துக்கலாம். தூக்கி அழகா வெளியே தூக்கிக்கலாம். தூக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உள்ள வைக்கலாம், தேவையில்லைன்னா கையில எடுத்துக்கலாம். நாலு மணி பார்த்தீங்களா, நாலு மணி இருக்கு. இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், இது எதுவுமே உடையாது. நம்ம பதமா வைக்கணும் அப்படிலாம் கிடையாது, உடைய ஸ்ட்ராங்கா இருக்கும். மேல வந்து அஞ்சு மணி இருக்கு. நல்லா கோபுரம் கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு. இது வந்து வாஷிங் மிஷின். இது வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். இது பூஜை ரூம், வாஷிங் மிஷின். அப்புறம் பாருங்க ஃப்ரிட்ஜ், ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு. அப்புறம் ஸ்டாண்டு, சப்பல் ஸ்டாண்டு, ஸ்டீல் இல்லைங்க உட்ல. இதே மாதிரி நம்ம பூஜை ரூம் உட்ல வாங்குறோம்ல, கம்ப்ரஸர் உட்ல வாங்குறோம்ல, அதே மாதிரி இதுவும் கம்ப்ரஸர் உட் தான். இங்க பாருங்க, இதுவும் மூணு அடுக்கு இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு அடுக்கு இருக்கு. இது சைஸ் ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் தான். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு வச்சுக்கலாம். இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இது நாங்க உட்லேயே கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து மேல வந்து பாக்ஸ் இருக்கு, இந்த ஒரு ஓப்பன்ல தான் இருக்கு. இந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்க கிளாஸ் உண்டு, இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அரங்கு இருக்கு. கீழே ஒரு ட்ரா உண்டு, இதுல கீழே ட்ரா உண்டு. இதுக்கு சிட்டிங்ஸ் உண்டு, சிட்டிங் சீட்ஸ் உண்டு. சரியா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், சப்பல் ஸ்டாண்டு, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், அப்புறம் ஒரு அழகான பூஜை ரூம், சேர், பிளாஸ்டிக் சேர், நாலு சேர் கொடுக்குறோம். இது ரெண்டு சேர் இருக்கு பயான் கம்பெனில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சேர் இருக்கு. சிலவங்க இப்போ நாலு சேர் ஒரே கைப்பிடி உள்ளது நல்லா இருக்காது, அதனால கை இல்லாத சேர் ரெண்டு. இது டைனிங் டேபிளுக்கு நீங்க சாப்பாடுக்கு பயன்படுத்தலாம். இதெல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா உட்கார பயன்படுத்தலாம். இதுல ரெண்டு சேர் இருக்கு, இதுல ரெண்டு சேர், இதுல ரெண்டு சேர் கொடுக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா போல்டிங் டேபிள், இந்த இருக்குல்ல, இது போல்டிங் டேபிள். இது மடக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேண்டாம், நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா மடக்கி வச்சுக்கலாம், தேவைப்படவும் போட்டுடலாம். இதெல்லாம் மடக்கி வச்சுக்கலாம், இது மடக்கிக்கலாம், தூக்கி போயிடலாம். இடம் வந்து வீட்டில் மிச்சப்படுத்தி வச்சுக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா டிவி, சும்மா டிவி, ஆண்ட்ராய்டு டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச் கொடுப்பாங்க. சோஃபா இந்த இருக்குல்ல, த்ரீ பிளஸ் டூ ரெண்டு சோஃபா பாத்தீங்கன்னா குஷன் சோஃபாங்க. இந்த இருக்கு பாருங்க, லெதருங்க, லெதர். இதுல லெதர் இருக்கு, இதுல ஃபோம் இருக்கு, இதுல ஜம்முன்னு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு பேர் அழகா உட்காரலாம். நான் இப்ப படுக்கணும்னு படுத்துக்கலாம். இப்போ இந்த பொருள் இருக்கணும்னு படுக்க முடியல. காமிக்கிறவங்க பாருங்க, இது த்ரீ சீட்டர், இது ரெண்டு சீட் அந்த இருக்கு பாருங்க. சீட் இருக்கா, செட்டா கொடுக்குறோம் நாங்க. ஃபைவ் சீட்டர். அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தால இங்க வாங்க, கட்லு. இது உட்டன் கட்லு இந்த இருக்குல்ல, உட்டன் கட்லு. இது ஆறே கால் கஞ்சி கட்லு பாத்தீங்கன்னா ஆறே கால் கஞ்சி உட்டன் கட்லு, கொண்ட கட்லு. அதே மாதிரி ரெஸ்டோல் பெட் ஆறே கால் கஞ்சி ரெஸ்டோல் பெட்னு கொடுக்குறோம். அப்புறம் ரெண்டு பில்லோ, பில்லோ பாத்தீங்கன்னா good luck pillow, company pillow, ரெண்டு குட்லக் பில்லோ. அதுக்கு ரெண்டு தலையான உரை, அதே மாதிரி ரெண்டு தலையான உரை. அப்புறம் பெட் விரிப்பு, மேலே விரிப்பாங்கல்ல அந்த பெட் விரிப்பு, அதுலயும் பாத்தீங்கன்னா தலையான உரை வந்துரும், ரெண்டும் வந்துரும். பெட் விரிப்பு கம்பெனி ஐட்டம் தான், பெட் விரிப்பு வந்துரும், பெட் விரிப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சூர்யா கேஸ் அடுப்பு இந்த இருக்குல்ல, சூர்யா ரெண்டு பர்னர் உள்ள சூர்யா கேஸ் இருப்பாரு. ஒரு சூர்யா கேஸ் அடுப்பு கொடுக்குறோம். கிரைண்டர் சௌபாக்கியா கம்பெனி தான். கிரைண்டர் ஒரு நல்லா பாருங்க, கிரைண்டர் செம்ம வெயிட்டா இருக்கு, தூக்கவே முடியல. கிரைண்டர் கொடுக்குறோம். அப்புறம் ஒரு அயன் பாக்ஸ், இதுவும் சௌபாக்கியா தான், எல்லாமே சௌபாக்கியா தான். சௌபாக்கியா கொடுக்குறோம் பாருங்க. அப்புறம் மிக்சி, இதுவும் சௌபாக்கியா கம்பெனி தான். ஒரு மிக்சி கொடுக்குறோம், ஒரு மிக்சி.
ஹாட் பாக்ஸ், இது சௌபாக்கியா தான். ஹாட் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ் கொடுக்குறோம். தோசை தவா, இதுவும் சௌபாக்கியா தான். தோசை தவான்னு கொடுக்குறோம். உட்காரதுக்கு ஒரு மனம் கொடுக்குறோம். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள் இருக்கும். இதுல ஸ்டூல் பாருங்க, இது இந்த மனையோட கொஞ்சம் பெருசா இருக்கும். இது அகலமா அடப்பு இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எவ்வளவு வெயிட்டால உட்காந்தாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால நியூ மாடலில் போட்டுருக்காங்க. இது ஒன்று கொடுக்குறோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிபிஎல் சீலிங் ஃபேன், இதுக்கு சீலிங் ஃபேன் உண்டு. இந்த இதில் சீலிங் ஃபேன் ரெக்கையோட பிபிஎல் கம்பெனி சீலிங் ஃபேன் கொடுக்குறோம். பீரோ கொடுத்தா பீரோ ஸ்டாண்ட், இது பீரோ உண்டு, பீரோ ஸ்டாண்ட் ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் வாட்டர் ஹீட்டர், கிராம்டன்ல வாட்டர் ஹீட்டர் வாட்டர் ஹீட்டர் கொடுக்குறோம். அப்புறம் சௌபாக்கியால electric rice cooker, electric rice cooker அது ஒன்று கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் குக்கர், சௌபாக்கியா தான் அஞ்சு லிட்டர் குக்கர் கொடுக்குறோம். அப்புறம் பஃபர் ஃபேன், இது டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேன் உண்டு, டேபிள் ஃபேன் உண்டு. பஃபர் கம்பெனியில் பஃபர் கம்பெனி கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க. ஒரு பீரோ, இது மேட் ஃபினிஷிங், இது வந்து மேட் ஃபினிஷிங். இந்த பீரோ பாருங்க, இது டபுள் லாக்கர் இருக்கும். இந்த போன பக்கத்துல சிங்கிள் லாக்கர், டபுள் லாக்கர், உள்ள சேஃப்டி லாக்கர் உண்டு. உங்களுக்கு கீ இருக்கும். பெயிண்ட் இது டச் அப் பண்ணா டச் அப் பெயிண்ட் போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சூட்கேஸ் மாதிரி கீழே ஒரு ஆழமா இருக்கும். இது வந்து மேட் ஃபினிஷிங் பீரோ. இந்த பீரோ கொஞ்சம் திக்னஸா இருக்கும். இந்த பீரோ கொடுக்குறோம். முப்பத்தி ஒரு பொருள் வரும். முப்பத்தி ஒரு பொருளும் வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜனவரி அண்ட் பிப்ரவரி ரெண்டு மாசம் தான் ஆஃபர். அதுக்கப்புறம் நீங்க வந்து கேட்டாலும் நாங்களே கொடுக்க மாட்டோம். வந்து இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம கண்டிப்பா வாங்கிட்டு போங்க. சீர்வரிசை பொருள் பார்த்தோம், ரெண்டு இது பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வேற இருக்கு, பார்ப்போம் சரியா. அதுல பாஸ்டிங் பாருங்க, நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்கு. சேர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் முன்னூத்தி முப்பது ரூபா சேர் இருக்கு. இந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா நம்மகிட்ட முன்னூத்தி முப்பது ரூபா தான். இந்த கையுள்ள சேர் இருந்தா இருக்குல்ல, இந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நானூறு ரூபா தான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட். இது நானூறு ரூபா, இது பார்த்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா. வேற குல்டு, இந்த குல்டுலாம் வெளியே வாங்க போனீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ரூபா அறுநூறு சொல்லுவாங்க. நம்மகிட்ட அந்த குல்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபா தான். நானூத்தம்பது ரூபாய் தர்றேன். இந்த ரெண்டு மாசம் ஆஃபருக்கு நானூத்தம்பது ரூபா. ஒரு ஆள் நல்லா படுக்கலாம், சிங்கிள் குல்டு. இது வெளியில வாங்க போனா கண்டிப்பா அறுநூறு அறுநூத்தம்பது ரூபா தான். ஒரு ஆள் நீட்டா படுக்கலாம். நான் பாருங்க, என் உயரத்துக்கு இருக்கு பாத்தீங்களா, உயரத்துக்கு இருக்கு. குளிர் காலத்துக்கு நீட்டா நீங்க ஃப்ளோர்ல போட்டு படுக்கலாம் படுத்துக்கலாம், காட்டுல போட்டு படுக்கலாம் படுத்துக்கலாம். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா தான். எப்போனா அந்த ரெண்டு மாசம் தான் நானூத்தம்பது ரூபா. இந்த உடன் சோஃபா பாத்தீங்கன்னா இது நாட்டு தேக்கில செகண்ட் குவாலிட்டி, நாட்டு தேக்கில செகண்ட் குவாலிட்டி. இந்த ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க. இந்த சோஃபா பாத்தீங்கன்னா த்ரீ சீட்டு வித் குஷனு, ரெண்டு சிங்கிள், மொத்தம் ஃபைவ் சீட்டு, அஞ்சு சீட் கொடுக்கும் பாருங்க. த்ரீ சீட்டு, ரெண்டு சிங்கிள் கீழே இருக்கு பாத்தீங்கன்னா, ரெண்டு சிங்கிள் கீழே இருக்கு. Three plus two plus cushion சேர்த்து மொத்தம் இருபதாயிரம் தான். வெளியில நீங்க வாங்க போனீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபா, இருபத்தி ஏழாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் சொல்லுவாங்க. நாங்க கொடுக்கறது குஷன் பாத்தீங்கன்னா மோல்டு குஷன் பாருங்க, பதிலா வெறும் மோல்டு நல்லா பாத்துருங்க, நாங்க ஏமாத்தல மாட்டோம். மோல்டு குஷன் எல்லாம் மத்ததுல பாத்தீங்கன்னா ஃபோம் குஷன் கொடுப்பாங்க. ஃபோம் குஷன் கொடுத்தா இருபத்தாயிரம் சொல்லுவாங்க. நாங்க அப்படி கிடையாது. மோல்டு குஷன் கொடுத்து வெறும் இருபதாயிரம் தரோம். இந்த ஆஃபர் வந்து ரெண்டே ரெண்டு மாசம் தான். ஜம்முன்னு இருக்கும். நீங்க பாருங்க, இந்த யாரி உட்காந்துருக்கேன், இந்த யாரி படுத்திருக்கேன், ரெண்டு சேர் இருக்கு. எப்படி இருக்கு? கீழே ரெண்டு சேர் இருக்கு. தங்கறத தங்கறத தங்க குதிச்சுக்கலாம். அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கணும், நீட்டா இருக்கும், உடையவும் செய்யாது. ஜம்முன்னு ஸ்ட்ராங்கா இருக்கும், நீட்டா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா யானைக்கால் சோஃபா, நாலு கால் யானைக்கால் இருக்கு. இந்த யானைக்கால் சோஃபா பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறேன். குஷனோட சேர்த்துங்க, ரெண்டு மாசம் ஆஃபருங்க. இது வெளியில போனா இருபத்தி ஒன்பதாயிரம் முப்பதாயிரம் சொல்லுவாங்க. ஃபுல் செட்டுங்க, யானைக்கால் சோஃபாங்க. ஜம்மு பாருங்க, நாலு காலம் யானைக்கால் தானே, ஏமாத்தல. வீடியோ பார்த்து இந்த வீடியோல வாங்க. என் பேர் பேரு செல்வம் தான், செல்வம் பேச சொல்லிட்டு வாங்க. நம்ம ஃபோம் குஷனே வைக்கிற கடை கடையில யாருமே அந்த யாருமே வேண்டாம். நம்மளுக்கு நம்ம கஸ்டமர் கொடுக்குற பொருள் வந்து நல்லா இருக்கணும். இது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதுல இருந்து நான் ஒரு பைசா கூட்ட மாட்டேன், ஆனா ஒரு பைசா குறைக்க மாட்டேன். ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளவு திக்னஸா போடுற பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும். எங்க பாருங்க, இங்க பாருங்க, one two three four five six seven. எப்படி இப்படி யாரி குதிக்க இப்படி பண்றேன். ஏ பாத்தி, ஏ பாத்தி வாடா, பாத்தி வாடா, பாத்தி வாடா, வாடா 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 வாடா, யாரா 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 அண்ணன் யாரு காமி, யாரு யாரு பாத்தி யாரு? ஆ ஏ இங்க வாடா, விக்கி வா, விக்கி வா, விக்கி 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 வா. ஏ இல்ல இல்ல ஐ லைசா அதெல்லாம் ஒன்றாகாதுன்னு மூணு பேர் குத்தி காமிச்சிருவாங்க. பொருள் தரமா இருக்கும். ரெண்டு மாசம் ஆஃபர் விட்டுறாதீங்க. ஆஃபரை கண்டிப்பா வந்து வாங்குவாங்க. இந்த சோஃபா பிளைன் மாடல், கை நல்லா பிளைனா இருக்கா? இப்படி உட்கார்ந்துருக்கும் போது ஸ்டைலா நம்ம கை இப்படி வச்சுக்கலாம், தோரணையா இருக்கும். நம்ம டீ குடிச்சா டீ கப்பையில வச்சுக்கலாம். செல்போன் பேசிட்டு இப்படி வச்சுக்கலாம். வேற வந்தா பாத்துக்கலாம். இப்படி தோரணே ஜம்முன்னு இருக்கும். வெறும் இருபதாயிரம் தான். இருபதாயிரத்துக்கு த்ரீ பிளஸ் டூ ரெண்டு சேர் கீழே இருக்கா? நான் மூணாவது மேல உட்காந்துருக்கேன். ரெண்டு சேர் கொடுக்குறோம். Mould cushion three plus two chair five seat கொடுக்குறோம். இருபதாயிரம் தான். உங்களுக்கு இந்த மாடல் பிடிக்கலையா, வேற மாடல் இடம் இருக்கு, அது காமிச்சிட்டு எனக்கு இந்த மாடலை பண்ணி தாங்கன்னு சொல்லுங்க. அந்த மாடல் நாங்க பண்ணி கொடுப்போம். தும்பிக்கை சோபா இது த்ரீ சீட். தும்பிக்கை சோபா வெறும் பதிமூணு ரூபா தான். குஷனோட குஷனோட வெறும் பதிமூணு ரூபா. இது த்ரீ சீட் செட் கிடையாது, த்ரீ சீட் மோல்டு குஷன் ஆறு வரும். வெறும் பதிமூணாயிரம் தரேன். உடன் பீரோ கம்ப்ரஸ் வுட்ல பண்ணுவாங்க அந்த உடன் பீரோ. நிறைய பேர் ட்ரெண்டிங்கே தான். இப்போ நம்ம கல்யாணத்துக்கு எடுக்கலாம், எந்த ஃபங்க்ஷன் எடுத்தாலும், ஒரு கிஃப்ட் பண்ண எடுத்தாலும் கண்டிப்பா என்ன பண்றாங்க, ட்ரெண்டிங் தான் கேக்குறாங்க. இந்த மாடல் பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இது மேல அட்ஜஸ்ட்மெண்ட் தான், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இதுல ட்ரா இருக்கும், லாக் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும், பிடிச்சது வராது. கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நீ கோட்டோ ஷேரியோ தொங்க விட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் தரேன். பதினொன்னாயிரத்தி இருநூறு ரூபா போட்டுருக்கு. நான் கொடுக்குற எவ்வளவு கொடுக்குறேன்? ஏழாயிரம் ரூபா. ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாசம் ஆஃபருக்கு வெறும் ஏழாயிரம் கொடுக்குறேன். இது உயரம் பாத்தீங்கன்னா ஆறு அடி, அகலம் ரெண்டு அடி. இது உயரம் பாத்தீங்கன்னா ஆறே கால், அகலம் பாத்தீங்கன்னா மூணு அடி. இந்த பீரோ பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அந்த பீரோ ஏழாயிரம் ரூபா, இது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. உடைச்சு போடுறோம் வியாபாரத்தை. அங்க பாருங்க, இந்த பீரோ பாத்தீங்கன்னா உயரம் வந்து ஆறே கால், அகலம் பாத்தீங்கன்னா மூணு அடி. முதல்ல பாத்தீங்கன்னா அது ஆறுக்கு ரெண்டரை, இது ஆறே காலுக்கு மூணு அடி. இதே மீது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். ரெண்டு ட்ரா வந்துரும். அது வந்து சிங்கிள் ட்ரா வரும், இது வந்து ரெண்டு ட்ரா வரும். கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வரும். இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அது ஏழாயிரம் ரூபா, இது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஏன்னா இது உயரம் அகலம் ஜாஸ்தி இல்ல. இந்த எடுத்த ரேட்டு தரும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த பீரோ கொடுக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா த்ரீ டோர். இது உயரம் வந்து ஆறே கால், அகலம் வந்து நாலு அடி. இது பாருங்க, இதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இது ரெண்டு ட்ரா உண்டு, லாக்ல தரமா இருக்கும். ரெண்டு ட்ரா உண்டு. இந்த பாருங்க ட்ரா இருக்கு, இங்க இருக்கு, இங்க ஒரு டோர் இருக்கு, மூணு த்ரீ டோர். இது இது உயரம் ஆறே கால், அகலம் நாலு அடி. இது ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் கொடுக்குறோம். ரொம்ப அடிச்சு ரேட்டை உடைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு ஆறுக்கு ரெண்டரை பீரோ வெறும் ஏழாயிரம் ரூபா, ஆறே காலுக்கு மூணு அடி பீரோ வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஆறே காலுக்கு நாலு அடி பீரோ வெறும் பன்னெண்டு ரூபா. வாங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு மாசம் ஆஃபர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாசம் ஆஃபர். இந்த ஆஃபரை விட்டுறாதீங்க. ஓடேங்க ஓடேங்க, சீக்கிரம் வாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்க போறோம். உயரம் பாத்தீங்கன்னா ஆறு அடி, அகலம் ஒன்றரை அடி. லைட்ல வந்துரும், மேல பிளக் இருக்கும், லைட்ல வந்துரும். ஓப்பன் பண்ணி ஸ்டோரேஜ் இருக்கும், எல்லா பொருளும் வச்சுக்கலாம். கீழே ஒரு ட்ரா இருக்கும், சீட்டிங்ஸ் வந்துரும். வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதை விட குறைஞ்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, கிளாஸ் மட்டும் இருக்கும். வெறும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் கிளாஸ் மட்டும் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா தான். இது வந்து உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கு, ஸ்டோரேஜ் இருக்கு. அது ஸ்டோரேஜ் வராது, வெறும் கிளாஸ் மட்டும் இருக்கும், சிட்டிங்ஸ் இருக்கும். அது பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம். இதுல மாடல் மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸிங் பாத்தீங்கன்னா அகலம் ஜாஸ்தியா இருக்கும், அகலம் ஜாஸ்தி, உயரம் கூட. இதுல கிளாஸ் மட்டும் இருக்கும். இது தனியா ஸ்டோரேஜ் இருக்கு, தனியா ஸ்டோரேஜ் இருக்கு பாத்துருங்க. இந்த இருக்கு ட்ரா இருக்கு, இங்க ஒரு ட்ரா இருக்கு, இங்க ஒரு ட்ரா இருக்கு. இதோட விலை பாத்தீங்கன்னா எவ்வளவு போட்டுருன்னா எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபா போட்டிருக்கு. எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபா. நாங்க ஆஃபருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மாசம் ஆஃபர், ரெண்டு மாசம் ஆஃபர், ரெண்டு மாசம் ஆஃபர், ரெண்டு மாசம் ஆஃபர். தர பாருங்க, இதுவும் அப்படிதான். இது ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபா போட்டிருக்கு. ரெண்டு மாசம் ஆஃபருக்கு வந்து ஏழாயிரம் கொடுக்குறோம். வெறும் ஏழாயிரம் கொடுக்குறோம், வெறும் ஏழாயிரம் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா லெஸ். நம்ம பாருங்க, ஸ்டோரேஜ் இருக்கு. சைடுல சைடுல அழகா டிசைன் மாடலாக இருக்கு. இங்க சைடு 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 டோக்கன் சைடு இருக்கு. இங்க கீழே ட்ரா இருக்கு.
இங்கேயும் ட்ரா இருக்கு. இதுக்கு சிட்டிங்ஸ் கவர் உண்டு, இதுக்கு சிட்டிங்ஸ் உண்டு. நான் அடுத்ததுல பாத்தீங்கன்னா குஷன் சோபா. குஷன் சோபால ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா த்ரீ சீட். இது வந்து லெதர் லெதர் இருக்கு, இதுல ஃபோமும் இருக்கு. நீ மற்ற கடைக்கெல்லாம் போனீங்கன்னா லெதர் ஒரு ரேட் போடுவாங்க, ஃபோம் ஒரு ரேட் போடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது, ரெண்டுமே ஒரே ரேட் தான். இது பாத்தீங்கன்னா இதுல என்ன ரேட் போட்டுனா பதிமூணு ரூபா போட்டுருக்கு. ரெண்டு மாசம் ஆஃபர் பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் கொடுக்கும். அந்த த்ரீ சீட் ஒன்பதாயிரம் ரூபாய். இதுவும் ஒன்பதாயிரம் ரூபா தான், இதுவும் ஒன்பதாயிரம் ரூபா தான். ரெண்டுமே ஒன்பதாயிரம். இது ஃபுல்லா குஷன், ஃபுல்லா குஷன். கீழே பாத்தீங்கன்னா நல்லா ரோலர் பாத்தீங்கன்னா மூணு நாலா ரோலர் போட்டிருப்பாங்க. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எவ்வளவு தான் நீ எவ்வளவு வெயிட் உட்காந்தாலும் எவ்வளவு இது பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது, நல்லா இருக்கும். நம்ம வந்து உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், நல்லா வெயிட் தாங்கும். அப்புறம் நான்லாம் சில டைம் ஃப்ரீயா இருந்துச்சுன்னா இல்லை தான் படுத்து உறங்குவேன். கேமரால இப்போ எங்க உணர சொல்றேன். இது பாத்தீங்கன்னா இல்ல சொகுசா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். வெறும் ஒன்பதாயிரம் தரும். இந்த வீடியோல காட்டுற எல்லா பொருளுமே இந்த ரெண்டு மாசம் ஆஃபர் மட்டும் தான். அதுக்கப்புறம் மார்ச் மாசம் வந்து அந்த ஆஃபர் கிடையாது. இந்த குஷன் சோஃபால வந்து சைட்ல இந்த சைட்ல வந்து வுட் வந்து அட்டாச் பண்ணிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. பார்க்க கொஞ்சம் லுக்கா இருக்குல்ல, பாத்துருப்பாங்க. இதெல்லாம் வெளியே நீங்க வாங்க போனீங்கன்னா குறைஞ்ச ஒரு பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் சொல்லுவாங்க. வெறும் பதினஞ்சு ரூபாய் கொடுக்குறோம். ஃபைவ் சீட்டர். ஆமா, அதுல த்ரீ த்ரீ ரெண்டு சேர் சேர்த்து வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு தரோம். நீங்க வந்தீங்கன்னா எனக்கு இந்த கலர் வேண்டாம், வேற கலர் தானே எங்கிட்ட தேட்டர் கிட்ட இருக்கு, அது காமிப்போம். இந்த கலர் வாங்கி கொடுக்கலாம். ஆ பதினஞ்சாயிரத்துக்கு ஃபைவ் சீட்டர் கொடுக்கலாம். அந்த அடுத்து பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான். இது வந்து ஃபுல் நம்ம அங்க த்ரீ சீட் பார்த்தோம்னா கொஸ்டின் பார்த்தோம்னா இது ஃபுல்லா ஃபைவ் சீட்டர். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா தான். ரெண்டு மாசம் ஆஃபர்ல உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கல, எனக்கு வேற கலர் தான் வேணும் அப்படின்னா நாங்க சாட்டு காமிக்கிறோம். அந்த கலரை பார்த்துட்டு சொன்னோன்னு ரெண்டு நாள் ஆறு பண்ணி கொடுத்துருவோம். நீ வந்தா கண்டிப்பா நம்ம கடையில வந்து சந்தோஷமா வாங்கிட்டு போகணும்ல. ஐயா எனக்கு இந்த கலர் பிடிக்கலன்னு மன வருத்தம் இல்லாம சந்தோஷமா சிரிச்சு வாங்கிட்டு போகணுமா இல்லையா? கார்னர் சோஃபா வீடு நல்லா பெருசா இருக்கும், நல்லா கார்னரா பெரிய சோஃபா போடணும்னு என்ன பண்ணுவாங்க, ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க. இங்க பாருங்க, ரெண்டு கார்னர் சோஃபா போட்டிருக்கேன். பர்பிள் அண்ட் பிரவுன் ரெண்டு கலர் போட்டிருக்கேன். எனக்கு பிடிச்ச கலர் நான் போட்டிருக்கேன். இந்த கலர் பிடிக்கல வேற கலர் வேணும் கண்டிப்பா என்ன ஆறு பண்ணி கொடுக்கலாம். இதோட விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் தான். வெறும் பத்தொன்பதாயிரம் தான். நீங்க குஷன் பாருங்க, ஃபுல்லா கார்னர் சோஃபா இவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. எத்தனை பீஸ் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு அட்டாச்மெண்ட். டீ பாய் வந்துரும். இந்த ஒரு டீ பாய் வந்துரும். ரெண்டு பில்லோ, அந்த ரெண்டு பில்லோ வந்து பில்லோ பாருங்க சொகுசா இருக்கும். உங்களுக்கு தலைவலி வந்தாலும் இதுல படுத்தா தலைவலி சரியாயிரும். சொகுசா இருக்கு. நானும் ரெண்டு நாள் ஃபீவரா இருந்துச்சு, அங்கே மேல தான் தலையில வச்சு நீட்டா படுத்திருந்தேன். சொகுசா ஜம்முன்னு இருந்து. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது ரூபா தான். வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா நாங்க ராயல் ஃபர்னிச்சர்ல கொடுக்குறோம். ஸ்டீல் பீரோ நம்ம ஓன் ப்ராடக்ட். இது பாத்தீங்கன்னா அஞ்சு அடி பீரோ. இந்த அஞ்சு அடி பீரோ வெளியே நீங்க வாங்க போனீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபா சொல்லுவாங்க. நாங்க கொடுக்குறது வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது சிங்கிள் ட்ரா, உள்ளே சீக்கிரட் லாக்கர் உண்டு. கீழே இருக்கு ஒன்னு ரெண்டு மூணு செல்ஃப் இருக்கு. சைடில் ஹேங்கர் இருக்கு. இதுல எனக்கு இந்த மாடல் வேண்டாம், ஃபுல்லா செல்ஃப் செல்ஃப் எனக்கு வச்சுக்கணும்னா வச்சு கொடுத்துடலாம். சரியா? இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க, கலர்ஸ் வரிசையா இருக்கு. உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கலன்னா வேற கலர்லாம் கொடுக்கலாம். பீரோ பாத்தீங்கன்னா தலப்பா கட்டி, இந்த மேல தலப்பா கட்டி இருக்குல்ல, அது தலப்பா கட்டி. இது உடன் பீரோ நினைப்பீங்க, இது உடன் பீரோ கிடையாது. ஸ்டீல் பீரோல வுட் ஃபினிஷிங் போட்டிருக்காங்க. இப்படி ஜம்முன்னு பாருங்க. இது வந்து ட்ரா உண்டு, நல்லா திக்னஸா இருக்கும். கீழே ஒரு மாதிரி நிறைய கீழே சூட்கேஸ் மாதிரி நல்லா திக்னஸா இருக்கும், வெயிட்டா இருக்கும். தலப்பா கட்டி பீரோ வந்து தலப்பா கட்டி பீரோ பத்தொன்பது ஐநூறு போட்டிருக்கு. ஆனா இது ஆஃபர் படி வெறும் பதினஞ்சு ரூபாய் தரேன். எந்த கடையிலுமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வேணா செக் பண்ணிட்டு வாங்க. இதே பீரோலாம் பாருங்க, என்ன ரேட் போட்டுருக்கோம் பார்த்துட்டு நம்ம கடைக்கு வரலாம். அஞ்சு அடி பீரோ பார்த்தோம், அது பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம அஞ்சு அடி பீரோ பார்த்தோம். அதே இதுல ஆறு அடி பீரோ, இது பைப் மாடல் சொல்லுவாங்க. இது வந்து பைப் மாடல் பீரோ. இது ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்க. இதுல சிங்கிள் ட்ரா இருக்கும், உள்ளே லாக்கர் இருக்கும், இதுலயும் ஃபைல் வச்சுக்கலாம்.
இது வந்து இந்த பீரோ பார்த்தீங்கன்னா பைப் மாடல். இது பைப் மாடல் வெளியெல்லாம் வாங்க போனீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூறுரூவா பதினாயிரத்தி எண்ணூறுவா சொல்லுவாங்க. வெறும் எட்டு ரூபாய் கொடுக்குறோம். Only eight thousand two month offer eight thousand. இல்லை கிளாஸ் வச்சிருக்கு, கிளாஸ் இல்லாமல் இது வந்து கிளாஸ் இல்லாமல் இருக்கு பக்கத்தில். அதே பிறகு ரெண்டும் சேம் தான். கிளாஸ் இல்லாமல் வச்சிருக்கோம். உங்க பார்வை கண்டி வச்சிருக்கோம். வீடியோல பாருங்க, உங்க வீடியோல பார்வை கண்டி வச்சிருக்கோம் பாருங்க. கிளாஸோட வச்சிருக்கோம், கிளாஸ் இல்லாமல் வச்சிருக்கோம். இது வந்து மேட் ஃபினிஷிங் பீரோ. இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு லாக்கர் வச்சிருப்பாங்க. இது ரெண்டு லாக்கர் வச்சிருப்பாங்க. இதுல கீழே சூட் கேஸ் மாதிரி ஒரு ஆழமா இருக்கும், ஒரு ஹேங்கர் இருக்கும். இதுல எனக்கு செல்ஃப் மாடல வேணும், எனக்கு வேற மாடல வேணா பண்ணி கொடுக்கலாம். இந்த பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய். வெளியே வாங்க போனீங்கன்னா பதிமூணாயிரம் பதினாலாயிரம் சொல்லுவாங்க. நான் கொடுக்குறது வந்து ஒன்பதாயிரம் கொடுக்குறேன், வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய். இது ஸ்டீல் சோஃபா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை பேக், லோ பேக் இருக்கு, ஹை பேக் இருக்கு. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான். ஃபைவ் சீட் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சிங்கிள் த்ரீ சீட் கொடுக்குறோம் நாங்க. ஹார்ட் மாடல் இருக்குல்ல, இந்த இது ஹார்ட் மாடல். எனக்கு அந்த மாடல் வேண்டாம், இந்த மாடல் எனக்கு வேண்டாம். ஹார்ட் மாடல் பேக்ரவுண்ட்ல ஹார்ட் போட்டுருல, இது ஹார்ட் மாடல். இது த்ரீ பிளஸ் டூ இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான். ரெண்டு மாசம் ஆஃபர் தான். அதை தாண்டி போனீங்கன்னா வேற ரேட்டு கூடும். இந்த சோஃபாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான். இது ஃபைவ் சீட் சோஃபா தான். ஸ்டீல் சோஃபா எல்லாமே ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு, உயரம் மூணு அடி அகலம் ரெண்டு அடி. இதுல அஞ்சு மணி இருக்கு. இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கீழே ஒரு ட்ரா இருக்கு. மணிலாம் ஃபிட்டிங் தான், கலந்து வெளியே வராது. இந்த கீழே ட்ரா இருக்கு. இதுல நீங்க எல்லாம் பூஜை பொருள் போடணும் போட்டுக்கலாம். நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். மூணுக்கு ரெண்டு பூஜை ரூம் நான் கொடுக்குறோங்க. இது வந்து நாலுக்கு ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, விட ஆயிரம் ரூபா கூட. ரெண்டு ட்ரா இருக்கும். வந்து படைகள் போடுறதுக்கு. இது வந்து எல்லா பொருளும் உள்ள திங்ஸ் வைக்கிறதுக்கு. ரெண்டுமே இருக்குல்ல இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வந்து நாலு அடி, அகலம் வந்து ரெண்டு அடி. இப்போ நாலுக்கு ரெண்டு பூஜை ரூம் வந்து இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான். வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டுக்கு ரெண்டு பூஜை ரூம் நான் உங்களுக்கு. இதுல ட்ரால இருக்காது, வித் ட்ரா தான். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டு மாசம் ஆஃபர் தான். டிவி ஸ்டாண்ட் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை, மூணு அடி, உள்பக்கம் ஒன்றரை. இது நாலுக்கு ஒன்றரை, இது அஞ்சுக்கு ஒன்றரை. இது பாருங்க, சைடில் ட்ரா இருக்கும், இது இருக்கும், இது இருக்கும். இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்கும். அது இல்லை, இது மூணுக்கு ஒன்றரை நாலாயிரம் ரூபா தான். நாலாயிரம் வெறும் நாலாயிரம் தரும். இது நாலாயிரம் ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஒன்றரை. இதுல வந்து ஐயாயிரத்தி முந்நூறுவா தான். இது அஞ்சுக்கு ஒன்றரை பெருசு. ரெண்டு பக்கம் ட்ரா இருக்கும், ரெண்டு பக்கம் ட்ரா இருக்கும். சென்ட்ரல் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. இதனோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான். வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய். இது வெறும் நாலாயிரம் ரூபாய். வெறும் நாலாயிரம் நான் தர்றேன். மூணுக்கு ஒன்றரை தர்றேன். எந்த கடைக்கு போயிட்டு சொல்லிட்டு வரலாம், தாராளமா வரலாம். நீ ரேட்டை விசாரிச்சுட்டே வந்து நம்ம கடையில வாங்க வரலாம். பெட் இருக்கு. பெட்ல நம்ம பார்த்தீங்கன்னா பெட் நல்லா மூணு கம்பெனி பெட் இருக்கு. ரெஸ்ட் ஹோல் பெட் இருக்கு, அப்புறம் ரீபோஸ் பெட் இருக்கு, ஃபைபர் பிளக்ஸ். இந்த மூணு பெட் நம்மகிட்ட இப்போதைக்கு இருக்கு. வேற பெட் வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம். ஆனா சிங்கிள் பெட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்கு. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து சிங்கிள் பெட் இருக்குங்கிட்ட. ரெஸ்டோல், ரீப்ரோஸ், ஃபைவ் பிளக்ஸ் நிறைய பெட் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்கு. சுற்றி அழகாக உங்களுக்கு பார்வைக்காண்டி நீட்டாக கட்டி பற்றிலாம் மக்கள் பார்வைக்காண்டி நம்ம கடையை ராயல் ஃபர்னிச்சர் வந்து பார்க்க வரணும் பாருங்க. எப்படி அழகாக சுற்றி கட்டி வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் வந்து மூணு ஐநூறு இருக்கு சிங்கிள் பெட்டு. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ரேட் இருக்கும், நீங்க வாங்க. இப்போ நம்ம அடுத்தால பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டு, தீ கூட்டு காட்டு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வைக்காண்டி ஒரு மூணு கட்டில் மாட்டி போட்டிருக்கேன். அதில் இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறேகால் கஞ்சி, உயரம் ஆறேகால் அகலம் அஞ்சு அடி. தீ கூட்டுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, நாட்டு தேக்கில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. கட்டில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரம் போட்டிருக்கு. ஆனா ரெண்டு மாசம் ஆஃபர்ல உங்களுக்கு கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா இது வெறும் இருபத்தி ஐயாயிரம் கொடுக்குறேன். உடச்சி பண்ற ரேட்டை வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மாசம் ஆஃபர்ல இந்த ராயல் ஃபர்னிச்சர்ல மட்டும் தான் நினைச்சு இந்த கட்டில் என்ன முடியும் நாங்கள் கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. சைஸ் பார்த்தீங்கன்னா உயரம் ஆறே கால், அகலம் அஞ்சடி. தீக்குள்ளி செகண்ட் குவாலிட்டி கட்டில் இருக்குது. இந்த கட்டில் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா போட்டு பாருங்க, இது இருபத்தி ஆறாயிரம் போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் படி வெறும் இருபத்தி மூணு ரூபா தான். ரெண்டு மாசம் ஆஃபர்ல வெறும் இருபத்தி மூணு ரூபாய் கொடுக்குறோம். வெறும் இருபத்தி மூணு ரூபாங்க, வெறும் இருபத்தி மூணு ரூபா ரெண்டு மாசம் ஆஃபர் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கட்டில், அது வந்து ஆறே காலுக்கு கட்டில் மட்டும். நான் சொல்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா கட்டில் மட்டும் தான், கட்டில் மட்டும் தான் ரேட் சொல்றேன். பெட்டு கிடையாது, பெட்டு தனி. கிங் சைஸ் கட்டில் ஆறே காலுக்கு ஆறு. இது வந்து வெளியில நீங்க வாங்க போனீங்கன்னா நாற்பதாயிரம் தாராளமா சொல்லுவாங்க. நாங்க இது இப்போதைக்கு நாங்கள் வித்துட்டு இருக்க விலை பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பதாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் கட்டில் இருபத்தொன்பதாயிரம் இப்போ நாங்கள் கொடுக்குறோம், இன்னைக்கு வரை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் படி ரெண்டு மாசம் ஆஃபர் படி நான் கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஐநூறு கொடுக்குறோம். கூட ஐநூறுரூவா தான் அந்த கட்டிலோட, இது கூட ஐநூறு தான் வரும். இருபத்தஞ்சு ஐநூறு தர்றாங்க இந்த கட்டில் தர்றேன். நம்ம இப்போ அடுத்தல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உடன் கட்டில். இது பேர் வந்து கொண்டை கட்டில். கால் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கால். இது தலை, இது எண்டு வாள். இதில் சிங்கிள் இருக்கு, டபுள் இருக்கு, ட்ரிபிள் இருக்கு. இதில் சிங்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். டபுள் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இதில் ட்ரிபிள் இருக்கு, ட்ரிபிள் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். Seven five eight five nine five single double triple கொண்ட கட்டில் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் எத்தனை மாதம் இருக்கு? ரெண்டே மாதம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கல்யாண சீர்வரிசை காம்போலாம் காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்பில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வித் ப்ரைஸோட சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம காட்டாத நிறைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் வந்து இருக்கு. ஹோம் அப்ளைன்சஸ்லாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம காட்டவே இல்லை. ஸோ ஃபர்னிச்சர்லுமே நிறைய ப்ராடக்ட் வந்து காட்டல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்றதுனால. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும் தான் நம்ம காட்டியிருக்கோம். இதில் யாருக்காவது ஃபர்னிச்சர் இல்லை இந்த மாதிரி கல்யாண சீர்வரிசை காம்போ இது மாதிரிலாம் எதுவும் வாங்கணும் அப்படின்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஷாப்புக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலையும் இருக்குது, அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து நான் கொடுத்துருக்கேன். இவங்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சென்னைக்குள்ள இது தாம்பரம், செங்கல்பட்டு இந்த ஏரியா சரௌண்டிங்கில் இருந்தீங்கனாலும் உங்க டெலிவரி பண்ணுறாங்க. இல்லை இந்த ஏரியா விட்டுட்டு நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, மதுரையில் இருக்கீங்க, திருச்சியில் இருக்கீங்க, கரூரில் இருக்கீங்க, திண்டுக்கல்ல இருக்கீங்க, அந்த மாதிரி ஏரியாவில் இருந்தாலும் இவங்க டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.